விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து தெய்வமான சுவாமி பாப்பாத்தி அம்மன் அங்காள பரமேஸ்வரி இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல வருடமாக நல்ல வளமும் நலமும் பெற வாழ்த்துக்கள் வணக்கம் ஸ்ரீவாரி அஸ்ட்ரோ நான் உங்க சாஸ்ட்ரோ சஃப்னா பேசுறேன் இந்த ஆண்டில் வருகின்ற சனி குரு ராகு கீது பயிற்சிகள் உண்டு பல நல்ல விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு உண்டு கூடவே எந்த இடத்துல கவனமா இருக்கணும் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய மிக எளிமையான துல்லியமான பலன்கள் இதோ அவர் அவர் ராசிக்கு ஏற்ப என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி முழு விவரமான காணொலி துலாம் ராசிக்காரங்க உண்மைக்கும் நேர்மைக்கும் கொஞ்சம் கூட அஞ்சாத நெஞ்ச கொண்டக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறக்கூடிய காலகட்டம் நம்மளுக்கு என்றைக்கு வரும் அப்படிங்கிற காத்திருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்னென்ன விஷயங்கள் மாற்றங்கள் அதிர்வலைகள் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ மூணு இடப்பெயர்ச்சிகள் அதாவது மூணு பெயர்ச்சிகளை வச்சு தான் ஒரு ஆண்டோடைய வருட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி குரு சனி ராகு கேது போன்ற இந்த கிரகத்தின் பயிற்சி தான் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது கோச்சார ரீதியாக மட்டும் திசா திசாபூத்தி வாரியாகவும் உங்களுக்கு பலன்கள் கொடுக்க போகிறேன் அது வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க உங்களுக்கு வரவுகள் வரப்போகுது செலவுகள் இருக்க போகுது எந்த இடத்துல நீங்கள் ரொம்ப சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க போகிறீங்க எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க போகணும் அப்படிங்கிறத பற்றி முழுக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ப்ரீ பிளானுக்கு மிக உன்னதமான விஷயம்லாம் நான் சொல்லப்போன நோட் பண்ணிக்கலாம் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி கேது பயிற்சி இந்த மூணுமே மூணு பயிற்சிகளும் பெயரக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டு எல்லாம் பயிற்சி ஒன்றா வருது குரு பயிற்சி மே பதினாலு வரை வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மே பதினாலுக்கு பிறகு ஒம்பதாம் இடத்துக்கு வருது சனி பயிற்சி வந்து மார்ச் இருபத்தி ஒம்பது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல பஞ்சம சனியா இருக்கும் போது அதன் பிறகு ஆறாம் இடத்து சனியாக வருகிறது ராகு கேது மே பதினெட்டு வரைக்கும் ஆறில் இருக்கிற கேது ஆறில் இருக்கிற ராகு பன்னெண்டாம் இடத்து கேது இது வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணும் மே பதினெட்டுக்கு பிறகு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பதினோராம் இடத்துல இருக்க கேது என்ன விஷயங்கள்லாம் பண்ணும் அப்படிங்கிறத பற்றி முழுக்க விவரமான விஷயங்களில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன் முழுக்க பாருங்கள் அதில் இருக்க விஷயங்கள் எல்லாம் கேதர் பண்ணிக்கோங்க அப்சர்வ் பண்ணிக்கோங்க அப்போது நீங்கள் எந்த இடத்துல விஷயங்கள் எல்லாமே ஜாகிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும் நல்ல காலங்கள் நல்ல விஷயங்கள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முழுக்க புரியும் குரு குரு வந்து எட்டாம் இடத்துல இப்போ இருந்து நிறைய பொருளாதார நெருக்கடிகள் பிரச்சனைகள் பணத்தால் வருகின்ற விபரீத மாற்றங்கள் அதே மாதிரி உறவு செலவு கணக்குகளில் வர பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனைகள் அவமானங்கள் இது குரு எட்டு ஆனவர் கொடுத்தார் தான் துலாம் ராசிக்கு குரு வந்து ஆகாதவராக இருந்தாலும் சுக்கரனுடைய அதிபதியான இந்த ராசி அதிபதியாக இருந்தாலும் குரு வந்து எட்டாம் இடத்துல மறைறது அப்படிங்கிறது நல்ல பலன்களை தான் கொடுக்கும் இருந்தாலும் சில நிதி நெருக்கடிகள் கொண்டு கொண்டு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கும் ஆளாயிருக்கும் இருக்கும் ஆனால் தன்னுடைய அதாவது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கிறத விரைய செலவை கட்டுப்பட்டுக்குள்ளே வச்சுருப்பார் அதே மாதிரி மே பதினாலுக்குள்ளே நான் சொல்கிறது எட்டாம் இடத்துலேருந்து இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது போது தன குடும்ப வாக்கு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் வாக்குக்கு செல்வாக்கு சொல்வாக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் பொருளாதார விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து வெளியூர் வரக்கூடியதாக குரு உங்களை காப்பாற்றுவார் நாலாம் இடத்தையும் பார்க்கும் போது வீடு மனை யோகம் அப்படிங்கறதெல்லாம் சில பேர்த்துக்கு கொடுத்துருக்கும் அதே மாதிரி பெற்றோருடைய உடல் கொஞ்சம் மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் கண்டிப்பா கொடுத்துருப்பார் சரி இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க பதினாலுக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு போகுது அது என்ன பண்ணும் குரு ஒம்போதுக்குள்ள பாக்கிய குருவாக வருவது ஒரு சிறப்பு இடமாற்றம் பொருள் மாற்றம் இந்த விஷயங்கள் வீடு மாற்றம் அப்படிங்கறது குறைஞ்சது கண்டிப்பா கொடுக்கும் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிங்கறது அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு மாற்றம் ஆகும் போது ராஜா போல ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பா கடு குரு கொடுத்தே தீருவார் இந்த லக்னத்தையும் பார்க்குறார் ஃபர்ஸ்ட் ராசியை பார்க்குறாரு அடுத்தது மூணாம் இடத்த பார்க்குறாரு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு ஐந்து ஏழு ஒன்போதாம் பார்வையில அப்போ என்னென்ன பண்ணுவார் லக்னத்தை ராசியை பார்க்கும் போது உங்களுக்கு சுபீட்சத்தை கொடுப்பார் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களுக்கு குரு பார்வை வரும்போது திருமணம் போன்ற யோகங்கள் உங்களுக்கு வரும் எல்லா வகையிலும் வெற்றிகளை இந்த குரு பார்வை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார் உங்கள் சொல்லுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த மே பதினாலுக்கு பிறகு கண்டிப்பாக உருவாகும் இந்த ஒன்பதாம் இடத்த மூணாம் பா மூணாம் இடத்தை பார்க்குறாரு மூணாம் இடத்தை பார்க்கும் போது புது முயற்சிகளில் வெற்றி புது முயற்சிகள் ஒரு நட்பு வட்டாரத்தில் ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் இளைய சகோதர வழியில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு இந்த ஒம்போதாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது உங்களுடைய பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது குரு பார்க்கும்போது குழந்தைகள்னால் நற்பலன்கள் ஏற்படும் குழந்தைங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அது விலகும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுத்து மீண்டு வரும் இந்த ஐந்தாம் இடத்துல குரு பார்க்கறதுனால குலதெய்வ அனுகிரகமும் இந்த மே பதினாலுக்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும் அடுத்தது மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போது வரைக்கும் சனி பஞ்சமத்தில் இருக்கும்போது தன்னுடைய பார்வைகள் மூலயமாக எந்தெந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லணும்னா ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்லாலேயே லைஃப் பார்ட்னர் ஒரு தலைவலி இருக்கும் அது வந்து உங்களுக்கு மார்ச் இருபத்தி வரைக்கும் இருக்கும் அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்தை பார்க்கும்போது லாபத்தை குறைக்கும் லாபம் இல்லாமல் கூட சில பேருக்கு வியாபாரத்தில் பண்ணும் பிஸ்னஸ் பார்ட்னர்னால ஒரு பெரிய தலைவலி வரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் லாபத்தை குறைத்து கொள்ளும் ஐந்தாம் இடத்துலேருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது சனி தன குடும்ப வாக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அது பிரச்சனைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு பார்வையாக இருந்தாலும் குரு பார்வை உங்களுக்கு மே பதினாலு வரைக்கும் ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால பெரிய அளவுல தனத்திலும் பொருளாதாரத்துல உங்க வாக்குல பெரிய பிரச்சனைகள் வராது அது காத்து நிற்கும் சனி ஆறாம் இடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சம சனியாக அதாவது ரோகசனியாக வருகிறார் இந்த ரோக சனி வரும்போது மட்டும் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் சனி எட்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்ப அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம் அதனால அந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும் பெண்ணா இருக்கும் போது ஆண்கிட்டயும் ஆணா இருக்கும்போது பெண்ணுகிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்படின்னா விரயத்தை கொடுக்கும் அது பார்த்துக்கணும் மூணாம் இடத்தையும் சனி பார்க்குறாரு ஆனால் குரு பார்வை மூணாம் இடத்துக்கும் கிடைக்கிறதுனால பெரிய புது முயற்சிக்கில் பெரிய பிரச்சனைகள் வராது இந்த சனி மட்டும் கொஞ்சம் ஆறாம் இடத்துலேருந்து எட்டு பன்னெண்டு பார்வை மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அகெய்ன்ஸ்டாக இருக்குது ராகு கேது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ருணு ரோக சத்ருவத்தில் ராகு கொடுக்கும்போது நிறைய நோய் எதிரி கடன் அப்படின்னு கொடுத்து விரயத்தையும் கொடுத்துருப்பார் கேது ஆனால் அது மே பதினெட்டுக்கு பிறகு ஐந்தாம் இடத்துல ராகும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் வருகின்ற கேதுனால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது புத்திர பாக்கியத்தை கெடுப்பார் ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி அப்படின்றதுங்களாம் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் குரு பார்வை நல்லது நடக்கும் அப்ப குழந்தைகள் பிறக்கும் பெண் குழந்தைகள் பிறக்க அதிக வாய்ப்பு இடத்துல கேது வந்து உட்காரார் அப்படிங்கும் போது உங்களுடைய லாபத்தை பெரிய அளவுல கொடுக்காம கொஞ்சம் கஷ்ட நெருக்கடியா கொடுப்பார் எப்பவும் தான் இருக்குங்க அப்படிங்கிற விஷயமும் நீங்க அந்த காலகட்டத்துல சொல்லுவீங்க வரையானா கட்டுப்படும் அது மட்டும் ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்கும் சரி இப்போது வரைக்கும் கோச்சார பலன்கள் பார்த்தோம் அடுத்தது தசாபூதிக பலன்கள் சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரைக்கு செவ்வாய் நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக சுவாதிக்கு ராகு முதல் நட்சத்திரம் அது முதல் திசையாக சித்திரை செவ்வாய் முதல் திசையாக சுவாதிக்கு ராகு ரெண்டாவது அதாவது ராகு திசையாக ஃபஸ்ட்டு திசை விசாகத்துக்கு குரு திசை ஆரம்ப திசை இப்படி ஒவ்வொரு திசையும் ஆரம்பிப்போம் செவ்வாய் திசை ஆரம்பித்து சித்திரை சித்திரையில் குழந்த பிறந்துச்சு அப்படின்னா அந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரன் குழந்த ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபர் பிறக்கும் போதே நல புலங்கள் வீடு மனை அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும் அதாவது இந்த சித்திரை வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால பெற்றோர்களுக்கு ஒரு சுபீட்சத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அதன் பிறகு ராகு ராகு திசை நடக்கும்போது அப்பா வழியில் ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கும் அப்பாக்கு பாதிப்பை கொடுக்கும் தந்தையார் உறவு தந்தை வழி விஷயங்கள்ல பாதிப்புகளை கொடுக்கும் அதன் மூலியமாக வாழ்க்கையும் கொடுக்கும் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ராகு திசையில நடக்கும் ஆனா ராகு அவயோக ராகுவா உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடாது அப்படி இருந்தால் கொஞ்சம் பெரும் நெருக்கடிகளை பெற்றோர்களுக்கு கொடுத்தே தீரும் அதே மாதிரி குரு மூணாம் அதிபதியும் அவரே ஆறாம் அதிபதியும் அவரே இது மூணாவது சித்திரைக்கு மூணாவது தசை சுவாதிக்கு ரெண்டாவது திசை விசாகத்துக்கு முதல் திசை ஆரம்ப திசை இந்த குரு திசை மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் அவரே இருக்கிறதுனால நோய் எதிரி கடன் அப்படிங்கிறதுலேயும் இருப்பாங்க அதே மாதிரி மறைவு அப்படிங்கிறதுனால மறைவு குரு அப்படிங்கிறது நிறைந்த செல்வத்தையும் கொடுப்பார் அதே சமயத்துல குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் கொடுப்பார் நோய் எதிரி கடனையும் கூட சேர்த்து கொடுத்துருவார் குரு திசையில நல்ல குடும்ப அமைப்பு எல்லாமே உருவாகும் ஆனாலும் குரு வந்து பெரிய அளவுல துலாமுக்கு நல்லது பண்ண மாட்டார் அடுத்தது சனி திசை நாலாம் அதிபதியும் அவரே ஐந்தாம் அதிபதியும் அவரே இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் வாங்கக்கூடியது நிறைய நிலப்பழங்களை வாங்கக்கூடிய விஷயங்களும் இருப்போம் ஐந்தாம் அதிபதியும் அவரே அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடுல கான்சென்ட்ரேட் பண்ணும் குலதெய்வ அருள் இல்லாம போகக்கூடிய வாய்ப்புகள் அந்த சனி திசையில ரொம்ப கவனமா இருக்கணும் அடுத்தது புதன் திசை ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி அவரே அப்படிங்கும் போது உங்களுக்கு பாக்கியத்தையும் கொடுப்பார் பன்னெண்டாம் அதிபதியும் விரயத்தையும் கொடுப்பார் பூர்வீக சொத்து கிடைக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தேறும் பூர்வ புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி விரயத்தையும் இன்னொரு சுப விரயமாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் கேது கேது வந்து திசை நடந்தது இப்போ ராகு திசை நடந்தால் ஆறாம் இடத்து ராகவும் ஐந்தாம் இடத்து ராகவும் வேலை செய்வார் கேது திசை நடக்கும்போது பன்னெண்டாம் இடத்து மே பதினெட்டு வரைக்கும் விரயத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் லாபத்தை கொடுக்கக்கூடிய கேதுவாக கண்டிப்பாக உருவெடுப்பார் இப்போ ஆன்மீக விஷயங்களில் கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்கும் சுக்கரன் திசை வந்து ராசி அதிபதியும் அவரே எட்டாம் அதிபதியும் அவரே அவரே அஷ்டமாதிபதி அவரே வந்து ராசி அதிபதி அப்ப சுக்கரன் வரும்போது நல்ல பொருள் செல்வம் சொத்து சுகம் எல்லாமே கிடைக்கும் ஆனா அதே சமயத்துல கொடுக்கல்வாங்கல்ல பிரச்சனை பெண்களால் அவமானம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கும் ப்ராப்ளத்தை கொடுக்கும் அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த ததிபதி திசையில் பணப்பொருள் எல்லாருக்கும் கூடே சேர்த்து அவமானம் பிரச்சனைகள் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் மாங்கல்ய தோஷம் அது விஷயங்கள் விஷயங்கள்லாம் கொடுக்கும் சூரிய திசை பதினோராம் அதிபதி லாபத்தை மட்டுமே உங்களுக்கு குறிக்கோளாக கொடுத்துட்டு நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் ப்ராஃபிட் ஏற்கனவே தொழிலில் உத்தியோகத்துல இருந்தால் இந்த காலகட்டம் ரொம்ப ப்ராஃபிட்டாக இருக்கும் சூரிய திசை சந்திர திசை வந்து பத்தாம் அதிபதி திசை பத்தாம் அதிபதி திசைங்கிறதுனால நிறைந்த தொழிலை கொடுத்துடும் சரி லாஸ்ட் ஒரு செவ்வாய் திசை ரெண்டாம் அதிபதி ஏழாம் உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல திருமணம் வரக்கூடிய யோகத்தை கொடுத்துரும் ராகு திசை மட்டும் வரும்போது ஆறாம் அதிபதி ஆர் ஆறாம் பலனை கொடுக்கும் நோய் எதிரி கடனை கொடுக்கும் ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு பூர்வ புண்ணியத்துல நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் பூர்வீக சொத்து பண்றது விஷயங்கள் எல்லாம் நடக்கும் இப்படி வயசாகும்போது ஒரு பலனும் வயசு மத்தியம வயசுல ஒரு பலனும் இளம் வயசுல ஒரு பலனும் கொடுப்போம் இளம் வயதுல பார்த்தீங்கன்னா உங்கள் பெற்றோர்களுக்கு கொடுக்கும் மத்தியம வயசுல உங்களுக்கான வாழ்க்கைக்கு உண்டான பலனை கொடுக்கும் அதே மாதிரி கடைசி காலத்துல அந்த திசைகள் நடக்குது அப்படின்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லை சொத்து பொருளாதாரம் அப்படி சம்மந்தப்பட்ட விஷயங்களோ வரும் அந்த நேரத்தில் திருமணம்லாம் பண்ணி வைக்க முடியாது இல்லை அதனால் திருமண யோகம் தவிர மற்ற எல்லா விஷயமும் சுபிட்சமும் கொடுக்கும் திருமணம் ஆகலை ஆனால் திருமண பிராப்தம் அந்த ஏஜில் வருது அப்படின்னா கூட சிவனிகிருஷ்ணானா உங்களுக்கு பையன் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகும் இல்லை பேரம்பேத்திக்கு கல்யாணம் ஆகும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஒவ்வொரு தசா புத்திக்கும் அதோடைய அதிபதி இப்போ செவ்வானா முருகனை கும்பிட்றது ராகுனா காளியம்மனை கும்பிட்றது குருனா தட்சிணாமூர்த்தியை வேண்டி வருவது சனினா நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது புதன்னா உங்களுடைய பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமையில வழிபடுறது கேதுன்னா விநாயகரை வழிபடுறது சுக்ரன்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபடுறது சூரிய திசை நடக்குது அப்படின்னா உதய சூரியனை நம்ம வந்து வேண்டது காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது சூரிய பகவானை போய் வேண்டுறது சந்திரன்னா சந்திரன் திங்கக்கிழமை தோறும் சிவாலயங்கள்ல இருக்க சந்திரனை வழிபடுறது இப்படி அதோட அதிபதி திசைகள் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணு ரொம்ப நல்ல பலன்களுக்கு வர்றதுனால கூடுதலாக ஆஞ்சநேயர் வழிபாடு விநாயகர் வழிபாடு இது எல்லாமே ருணு ரோ ரோக சனியாக வர்றதுனால நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அந்த ரோக சனி மட்டும் நீங்கள் அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கிறது கொஞ்சம் கட்டுப்படும் நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே வச்சுக்கும் அதே மாதிரி நிறைய பேத்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள் பொதுவாகவே அது ரொம்ப நல்ல பலன்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது இந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் குரு நல்ல வகையில் உங்களுக்கு கை கொடுக்கும் அதே மாதிரி ஒரு பாதிக்கு அப்புறம் மே பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் பிரச்சனை கொடுத்தது மே பதினாலுக்கு அப்புறம் நல்லதை கொடுக்கும் மார்ச் இருபத்தொம்பது அஞ்சாம் இடத்துல உள்ளது ஆறாம் இடத்துல போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ராகுக்கு எது நல்ல நிலைமைக்கு வராங்க அதன் பிறகும் நல்லது நடக்கும் அப்படிங்கும் போது ஓவராலா பார்த்தோன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்கு எயிட்டி ஃபைவ் டு எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கும்போது துலாம் ராசிக்காரங்க பெரிய வருத்தங்கள் இருக்கிறது இந்த திசா புத்திகள் சனி திசை கேது திசை ராகு திசை வரும்போது சர்வ கிரக திசைகளோ இல்லை சனி திசையோ வரும்போது அது யோகத்தை கொடுக்குதா அவயோகத்தை கொடுக்குதான்னு முதல்ல உங்களோட வச்சு அனலைஸ் பண்ணி அந்த டைமை பார்த்துக்கோங்க சில பேருக்கு குரு திசையே ஆகாத திசையா இருக்கும் அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் குரு என்ன சாரம் வாங்கியிருக்காரு குரு என்ன ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்காரு காரகத்துவத்தை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறீங்க இது எந்த திசையாக இருந்தாலும் உங்களுக்கு யோகமோ அவயோகமான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் யோகத்தை கொடுக்கறதுனா பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு அவயோகத்தை அதுக்கு தகுந்த வழிபாடுகள் பண்ணணும் அப்படிங்கிறது நம்பருக்கு உங்க கன்சல்டேஷனுக்கு நீங்க கால் பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் துல்லியமாக கணித்து தரப்படும் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையான ஐஸ்வரியங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்ப